தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ASM info என்ற இந்த காணொலியின் மூலம் இந்த இனிய காலை பொழுது உங்களுக்கு சிறப்பாக துவங்கட்டும். 6 பிப்ரவரி 2026 வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்திலே விஸ்வவாசு வருடத்திலே தை மாதத்திலே 23ஆம் நாளில் இருக்கிறோம். இன்றைய நாள் ஒரு சுப முகூர்த்த நாள். திருமணம், சுபகாரியங்கள் அனைத்தும் துவங்கி வெற்றியாக அமோகமாக செய்யக்கூடிய சுப தினத்திலே தை மாதத்திலே இருக்கக்கூடிய நாளில் இதுவும் ஒன்று. அதனால் இன்றைய நாள் தேய்பிறை பஞ்சமி, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சதுர்த்தி காலையில் 5 மணி 11 மணி நிமிஷத்தோட முடிஞ்சு போய் அதுக்கப்புறம் பஞ்சமி திதி வந்துடும். இன்றைய நட்சத்திரத்தின் பெயர் உத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் காலையில் நான் 1 மணி 41 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு கன்னி ராசிக்குள்ளர ஹஸ்த நட்சத்திரம் என்கிற நட்சத்திரம் தான் இன்றைக்கி நட்சத்திரமாக இருக்கும். காலச்சக்கர புருஷத்தின் 6ஆம் இடம்னு சொல்லுவோம், சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், ரிண விமோச்சனஸ்தானம் சொல்லுவோம். அப்போது இன்றைக்கி ஒரு நல்ல சுபிட்சமான விளைவுகளெல்லாம் வெற்றியை தருவதாக ஆரம்பிக்கிறது அப்படின்னு புரிந்து கொள்வோம். இன்றைய நாளின் நல்ல சுப வேலைகளெல்லாம் செய்வதற்காக காலை 9லிருந்து 10 மணி அப்படிங்கிற டயத்தையும், சாயங்கால வேலையில் 6:30லேருந்து 7:30 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ராகு காலம் 10:30 12, குளிகை நேரம் 7:30 9, யமகண்டம் 3:00 4:30. இந்த சூலமானது மேற்கில், பரிகாரம் வெள்ளமாக பயன்படுத்தப்படும். மகர லக்னம் அப்படிங்கிற லக்னத்தில் தான் சூரியன் இருக்கிறாரு. அந்த சூரியன் இருப்பு நாழிகை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாழிகை இருப்பார், 16 வினாழிகள் இருப்பார். சூரியனின் உதய நேரம் 6:36 இன்றைக்கு உதிக்கிறது. பிரீத்தி என்கிற நாம யோகமும் பத்ரை என்கிற கரணமும் கொண்ட இந்த நாள். இந்த பிரீத்தி அப்படிங்கிறது சொல்லும்போதே அப்படி ஒத்தி போகுது இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி எல்லா விதத்திலையும் நமக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்வது, ஸ்நேகம் கொள்வது, வாசனாதி திரவியங்கள்னு சென்டெல்லாம் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் பூசிக்கிறது, புதுசாக ஆடைங்கள்லாம் வாங்கி போட்டுக்கிறது, வங்கியில் போய் இன்றைக்கி பணம் போட்டால் நல்ல விருத்தியாகும், அதனால் பேங்க்கில் போய் பணம் போடுறது, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளுதல் வசியம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுவது. அரசு வேலைக்கு யாருன்னா விண்ணப்பிக்கிறது இருந்தால் இன்றைக்கி நல்ல நாள், விண்ணப்பிக்கலாம். மனதிற்கு உற்சாகம் தரும் காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி பண்ணலாம், தாராளமாக பண்ணுங்கள், எல்லாம் நல்லா இருக்க போகுது. அதுபோல் இன்றைக்கி பத்ரைகரணம், யாருன்னா சண்டை சச்சரவுகள்லாம் இருந்து சமாதானம் பண்ணணும்னா இன்றைக்கி தாராளமாக உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள், இதுவும் ரொம்ப நல்லது. தேய்பிரையில் பஞ்சமி. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது சாந்தி ஹோமங்கள் செய்வதற்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம ஜிம்முக்கெல்லாம் போகும்போது புரோட்டீன் இதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், நல்ல விருத்தியை தரும். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, மங்களகரமான நாள். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவிகளை வணங்குவதனால் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். கோச்சாரத்தின் படகார் கோள்கள்லாம் எங்கெங்கே அமர்ந்திருக்குன்னு பார்க்கும்போது சூரியனும் செவ்வாயும் திருக்கணித பிரகாரம் மகர ராசியிலே, புதன், ராகு, சுக்கிரன் கும்பராசியிலே, சனி பகவான் மீன ராசியிலே, மிதுன ராசியிலே வக்கரகதியிலே தொடர்ந்து குரு பகவானும், சிம்ம ராசிக்குள்ளர நமக்கு கேது பகவானும் இருந்திருக்கிறார். இன்றைக்கி அஸ்த நட்சத்திரம்னால கன்னி ராசியில் சந்திர பகவான் இருப்பார். இன்றைய சந்திர பகவானின் இந்த நிலை கொண்டு ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் 6ஆம் இடம் என்கிற இடத்திலே தாயார் ஸ்தானத்துக்கான இந்த சந்திர பகவான் இருப்பதனாலே சுகங்கள் பலதும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வரவுகள் எல்லாம் வரும். கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள். உங்ககிட்ட இருந்த எதிரிகள் கொஞ்சம் விலகி நிற்கக்கூடிய நாள். நீங்கள் செய்கிற காரியத்தை அழகாக நீங்கள் செய்ய முடியும். அது முக்கியமாக இந்த காரு, டூ வீலர்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு ஏதாவது ரிப்பேருலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இன்றைக்கி சரி பண்ணிப்பீங்க. அது விஷயமாக வந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய விஷயங்களாக இருக்கும். வீடுலேயும் சில பிரச்சனைகள், சுவிட்சு சரியில்லை, அங்கே போட்டால் மோட்டர் போடலை, இந்த பக்கம் போனால் நமக்கு கல் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி மாற்றி வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பதவிசாக மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 2, 8 இந்த அதிர்ஷ்ட எண்ணு உங்களுக்கு எப்போல்லாம் இடர்பாடுன்னு வந்ததுன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள். டெஃபினட்டாக நல்லது கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. மனதிலே புத்தி, அறிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் சார்ந்தது தான் மனோகாரகனான சந்திரனின் வேலை. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆக்கத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சந்திர பகவான் இன்னைக்கு ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்றார். குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப சந்தோஷங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய தருணங்கள்லாம் இருக்கும். யூகத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் அதிகப்படியான செலவுகளை செய்யாமல் முயற்சிகளை, அதாவது எதெல்லாம் வாங்கணும்னு யோசிக்கிறீங்களோ அதுக்கான விஷயங்களெல்லாம் கொட்டேஷன் வாங்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொட்டேஷன்லாம் வாங்கி அதை லைனப் பண்ணுறது மட்டும் செஞ்சு விட்டுடுங்க. புதுசாக வாங்கணும்னா செலவு அப்படிங்கிற போது உங்களுக்கு வரவு இருக்கணும்ன்ற செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஆக்கபூர்வமான காரியங்கள் உங்களுக்கு பிற்காலத்திலே பயனுள்ளதாக அமையும். அதனால் இன்றைக்கி அந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். 9, 5 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன சிக்கல் இருந்ததுன்னா அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இது உதவும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் குடும்ப தனஸ்தானத்துக்குரிய சந்திர பகவான் கன்னிராசிங்கிற இடத்துல ஹஸ்த நட்சத்திரத்தில் உட்கார்றார். நான் என் கையால் அவனை வளர்த்து விட்டேன், நான் அவனை வளர்த்து பார்த்தேன் பாருங்கள், இன்றைக்கி இப்படி உட்கார்ந்துருக்கான், எம்முன்னா இருமாந்து இருக்கிறான் பாருங்கள். நான் போகிறேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அவன் என்னை பார்த்துட்டு என்னை விஷ் கூட பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் ஏக்கச்சக்கமாக உங்கள் மனசில் பாச போராட்டத்தினால் வரக்கூடிய ஒரு மனசில் சலனம், கோபம் இதெல்லாம் வரும். அதனால் இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் உரம் மூட்டை கட்டி வச்சுருங்க. உறவுகள் எப்போவுமே விரோதத்தை பாராட்டினால் நிற்காமல் போடும். மூஞ்சி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். மோப்ப குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். முகத்தில் கடுகடுன்னு வச்சுக்கிட்டா பார்க்குறவங்க கூட நம்மகிட்ட வாடி போடுவானாம். அதனால் கொஞ்சம் சாந்தமாக சந்தோஷமாக இன்றைக்கி மனதை வைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் சந்தோஷத்தை பெருக்குவதற்கு 7, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி நண்பர்களே. தாயை போல பாசம் கொண்ட உங்களுக்கு உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் முயற்சி என்கிற ஸ்தானத்துக்குள்ளரையும் சகோதரம் என்கிற ஸ்தானத்துக்குள்ளும் போகிறார். அதனாலே ஆபரண சேர்க்கைகள் எல்லாம் கொண்ட ஒரு நல்ல விசேஷம் உண்டு. இளைய சகோதரங்கள பாசங்கள் உண்டு, சில செலவுகளும் உண்டு. சீர் செய்கிற சார் மாமன் சீர் அப்படிங்கிற மாதிரி செயல்கள் எல்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்குது. அதனால் கொஞ்சம் வாழ்விலே இதுக்கு தான் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை புரிந்து கொண்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு நல்ல சந்தோஷமும் குதூகலமும் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனாலேயும் புதிய முயற்சிகள் எதுவும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இன்றைக்கி மனசும் சந்தோஷமாக இருக்கும், வாழ்வியலும் சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள். 6, 9 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்த கூடுதல் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. செலவுக்குன்னே வருது சார் அப்படிங்கிற மாதிரி 12ஆம் இடத்து சந்திரன் உங்கள் குடும்பஸ்தானத்துக்குள்ளே உட்கார்ற. ஆனால் எல்லாம் சுப செலவு, சுப செலவில் சந்தோஷங்கள் இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அந்த ட்ரெஸ், புது ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது கலர் கலராக இருக்கிற நம்மளுடைய குழந்தைகளையும் அந்த உறவுக்காரங்களையும் பார்க்கும்போது சந்தோஷம் ஆகிடும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. அந்த சந்தோஷத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி மனதும் ரொம்ப குதூகலமாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, உங்களை ஒரு முறையாக கூப்பிட்டு உங்களை உட்காத்திச்சு சில காரியங்களெல்லாம் செய்கிறது, உங்ககிட்ட கேட்டு செய்கிறது, அதுவே உங்களுக்கு பெருமிதம். பாருங்கள், எங்கிட்ட தான் கேட்டு எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு அந்த முதன்மைத்தன்மையை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அதனால் அழகாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே இந்த சந்தோஷங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இருப்பதற்கு 6, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியான இந்த சந்திர பகவான் உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்றார் ஹஸ்த நட்சத்திரத்தில். உங்கள் கையால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம்லே, அஸ்தம் அப்படின்னாலே அப்படிப்பட்ட உங்களுடைய சிறந்த காரியங்கள் அப்படின்லாம் நிறைய இருக்கும். அதில் இன்னொன்று இருக்குது, இந்த ஜிம்முக்கெல்லாம் போனால் உங்கள் கையால் தான் எக்ஸசைஸ் பண்ண முடியும், அடுத்தவங்க கையால் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டங்கள். அதுவும் இன்றைக்கி பிரீத்தி அப்படிங்கிற இந்த நாம யோகத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி அதிகமாக யோசித்தீர்கள் என்றால் நல்ல விஷயம் நடக்கும். அதுவும் பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. எப்படி நம்ம வராகி அம்மா வந்து அந்த பூமியை பேட்டெடுத்து கொண்டு வந்து நமக்கு திருப்பியும் ரெஸ்டோர் பண்ணாங்களோ வராகரோடு சேர்ந்து, அப்படி நமக்கு எல்லாத்தையுமே ரெஸ்டோர் பண்ணக்கூடிய நாள் இன்றைக்கி. அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. 3, 4 இந்த அதிர்ஷ்ட எண்ணை உங்களுக்கான இடர்பாடுகளும் உங்களுக்கான சௌரிய குறைவு வரும்போதும் யூஸ் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நண்பர்களே, கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 10ஆம் இடத்துக்குரியவர் 12ஆம் இடத்தில் அமர்வு.
தொழிலிலே சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு. வெளிநாட்டு வர்த்தக தொடர்பிலும் வெளி ஊர்லேருந்து வரக்கூடிய செய்திகளும் உங்களுக்கு சரியாக ரீச் ஆகாமல் போகிறதுக்கும், அதனால் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தப்படுவதற்கும், அந்த வருத்தங்களினாலே இன்றைக்கி டே கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசை அதுக்கேற்ற மாதிரி மனசு மாற்றிக்கிடுங்க. வெளியில் வீண் அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சல்கள் அசதியை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தெரிஞ்சு அதை கரெக்டாக போகணும். ஆள் இருக்கிறாங்க இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேவையான எல்லா அலைச்சல், அந்த அலைச்சல்னால் உடல் சோர்வு இதெல்லாம் இருக்கும். இதை எச்சரிக்கையாய் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியெல்லாம் நடக்காமல் பார்த்துக்கணுன்னா ஒரு சின்ன செக் பண்ணிக்கிறதுக்கு 2 6 இந்த அதிர்ஷ்ட எண்ணை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை கரெக்டாக இருக்குது இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான இந்த சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். தந்தை வழியிலே நல்ல ஆசீர்வாதங்கள், சொத்து வழியிலே நல்ல முன்னேற்றங்கள், கூடி நிற்க கூட்டத்திலே ஒரு ரெகக்னேஷன், கௌரவம், பதவி, உங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைச்சோன்னே மனசு சந்தோஷப்பட்டணும் இல்லைங்களா? அந்த மன அமைதி இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்கள் குடும்பத்தோட மிங்கிள் ஆகிறது அப்படின்னு சொல்லுவோம், ஒற்று போவது அப்படின்னு சொல்கிறது. அந்த ஒத்து போய் எல்லாருடையும் அமிக்கபிளாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையினாலே இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாய் மாற்றிக்கொள்வீர்கள். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் சந்தோஷ வைபவமாக யூஸ் பண்ணுங்கள். இந்த நாளிலே 5 3 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். உங்கள் சந்தோஷம் இரட்டிப்பாகட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்குரிய சந்திர பகவான், அஷ்டமனாலே பயமாக இருக்குமே சார், அவர் எங்கே சார் போய் உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னீங்கன்னா, அவர் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் அப்படிங்கிற இடத்துக்கு வரார். மகிழ்ச்சியை கொடுப்பார், கவலைப்படாதீங்க. சந்தோஷத்தை கொடுப்பார், எதிர்பாராத லாபங்களை கொடுப்பார். வங்கியிலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பெனிஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடியதும், முதலீடுகளிலே சில லாபங்கள் எதிர்பாராமல் கிடைப்பதும் இன்றைக்கு வாய்ப்பு உண்டு. சில செலவுகளும் உண்டு. செலவுக்கு மேல் வரவு வந்தால் சந்தோஷம்தானே, அப்படி இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போய் உங்களுடைய சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும்போது சிலர் உங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் சர்ப்ரைஸாக இருக்கும், எனக்கு இப்படி கிஃப்ட்டு கிடைக்குதே அப்படின்னு சொல்லி. அந்த கிஃப்ட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கி இருக்கிறதுனால 8 9 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சி இன்றைய நாள் நிரந்தரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மகர ராசி நண்பர்களே. 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்திரஸ்தானத்துக்குரியவரான இந்த சந்திர பகவான் பூர்வபுண்ணியஸ்தானம் என்கிற 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். பல சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் எல்லாம் நீங்கள் நிறைய செய்வீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் வரும். ஆன்மீக நாட்டம் நிறைய இருக்கும். இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் ரிசர்வ்டாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை. யார்கிட்டையும் பட்டும் படாமையும் இருப்பீங்க. அதனால் சிலவங்க உங்களுக்கு என்னங்க சிரமம், ஏங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்லாம் கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில பொது காரியங்களில் செய்யும்போது நீங்கள் கஷ்டப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற குரல் உங்களுக்கு இன்றைக்கி ஒலிக்கும் அப்படிங்கிறதுல மறுப்பதற்கில்லை. அப்போ கொஞ்சம் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் டயர்சம் ஃபீலோடு இருப்பீங்க. அந்த ஃபீலை கொஞ்சம் வெளியில் காட்ட முடியாதும் காட்டியும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால ஏதோ ஒரு மாதிரி ஓட்டிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். இன்றைய நாளில் 6, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். கொஞ்சம் பிரிஸ்காக உங்களை காட்டிக்க முடியும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. ரிணரோக சத்ரு என்கிற 6ஆம் இடத்துக்காரரான இந்த சந்திர பகவான் இன்றைய நாளிலே அஸ்த நட்சத்திரம் என்கிற கன்னியா ராசிக்குள்ளே 8ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அப்படி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருந்தால் என்ன ஆகும் சார் அப்படின்னா, இந்த ஐடி இண்டஸ்ட்ரியிலலாம் நம்ம ஒரு வேலை பண்ணுவோம் இல்லையா, ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுவோம். அப்படி ஷேர் பண்ணும்போது மறதியாக உங்களோட பர்சனல் டேட்டாவெல்லாம் ஷேர் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணும்போது யாருக்கோ போட்ட பேங்க் ட்ரான்ஸ்ஃபரை தூக்கி போடுவீங்க. இப்படி ஒரு சின்ன தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செய்யுங்க. உப்பு போடுறது போல் சர்க்கரையை போடுறது அப்படின்னு அந்த மாதிரி ஆகிடும். அதனாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் நிதானம் தேவை. தானத்தில் சிறந்தது நிதானம் அப்படின்னு சொல்லுவோம். அதை பிடித்து கொள்ளுங்கள். 9, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை அந்த நிதானத்திற்கான விஷயமாக பயன்படுத்துங்கள். வெற்றி உங்களுக்கு. வாழ்க வளத்துடன். வணக்கம் மீன ராசி நண்பர்களே. இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய ராசியே நேரடியாக பார்க்க போகிறேன்னு வந்து நிற்கிறாரு சந்திர பகவான். சுகம் உண்டு. வீட்டில் கலத்திரமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி ஜோடியாக போயிட்டு வராங்க பார்த்தீங்களா, அது கண் திருஷ்டியும் படும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் இன்றைக்கி பறைசாற்றப்படும். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. அந்த சந்தோஷத்திலேயே நீங்கள் இன்றைக்கி இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதை இன்னும் மேலும் சந்தோஷமாக்க 3, 7 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சியும் உங்களுக்கு திருவினையாக்கும். வாழ்க வளத்துடன்.